Praise the Lord. Hallelujah. மீண்டும் இந்த காலை வேளையில உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை உங்களை எல்லாவற்றிலும் நின்று விடுவிக்கப் போவது, ஆசீர்வதிக்கப் போகிறது. மனம் கலங்காதிருங்கள். ஏன் இந்த காலை வேளையில சோர்ந்திருக்கிறீர்கள்? பல கேள்விகள், பல போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில இதோடு எல்லாம் முடிந்தது, இனி எதுவுமே மாற்ற முடியாது, வந்து சேராது, ஒரு ஆசீர்வாதம் இனி பெற்றுக்கொள்ள முடியாது, எந்த காரியமும் வாய்க்காது, என்னால் முடிந்த அளவுக்கு நான் பார்த்துட்டேன், எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், எல்லாமே தேடி பார்த்துட்டேன், எங்கும் எந்தவித மாற்றமும் எனக்கு இல்லை என்று சொல்லி முடிவெடுத்திருக்கலாம். என் துக்கம் மாறாது, என் வேதனை மாறாது, என் வியாதி மாறாது, எல்லாமே முடிந்து போனது, அவ்வளவுதான். என் என்னுடைய வாழ்க்கை, என் குடும்பம், என் பிள்ளைகள் எல்லாரும் இனி முன்னேற முடியாது, எந்த விதத்திலும் இந்த காரியம் மாறாது என்றெல்லாம் நீங்கள் தவறாக, அவிசுவாசமாக, நம்பிக்கையில்லாமல் கூட யோசித்து பேசிக் கொண்டிருக்கலாம். இப்பொழுது கர்த்தர் உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தை சொல்லி உங்கள் வாழ்க்கை மாற்றப் போகிறார். அல்லேலூயா. நூற்றி ஐந்தாம் சங்கீதம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கன்மலையை திறந்தார், தண்ணீர் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று. அல்லேலூயா. தேவன் கன்மலை இருந்த தடையை மாற்றுவார், தண்ணீர் ஆசீர்வாதத்தை புறப்படச் செய்வார். வறண்டது, முடியாது, நடக்காது, கிடைக்காது, மாறாது என்பதெல்லாம் மாற்றுவார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருடம் வனாந்தரத்திலே கர்த்தர் ஒரு குறையில்லாமல் நடத்தி கொண்டு வந்தார். அவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். தாகமாய் இருந்த சூழ்நிலை, தண்ணீர் கிடைக்காத சீன் வனாந்தரம் என்று சொல்லுகிற அந்த ஒரு வனாந்தரத்தில, வறண்ட வெளிகளிலே அவர்கள் அந்த தண்ணீர் இல்லாத நிமித்தம் அவர்கள் மோசேவோடு வாக்குவாதம் பண்ணுகிறார்கள், பிரச்சனை பண்ணுகிறார்கள், போராட்டம் பண்ணுகிறார்கள். சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கை கூட, குடும்பத்துல கூட ஏதோ ஒரு பற்றாக்குறை, ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு கடன், ஏதோ ஒரு தேவையின் மத்தியிலே நாம் நாம் கோபப்படுகிறோம், சண்டை போடுகிறோம், வாக்குவாதம் பண்ணுகிறோம். அநேக சின்ன சின்ன காரியத்தெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாம கொஞ்சம் கூட ஒரு நிதானம் இல்லாமல் நாம் பேசி விடுகிறோம். ஆனாலும் ஆண்டவர் பாருங்கள் பொறுமையோடு இருக்கிறார்.
மோசேவை பாருங்கள், சாந்த குணமுள்ளவனாயிருக்கிறான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடு சாந்த குணத்தோடு காத்திருங்கள். வேதம் சொல்லுகிறது, மோசே தேவனிடத்திலே முறையிடுகிறான். ஜெபம் தேவனிடத்துல மாத்திரம் நீங்கள் எல்லா காரியத்தையும் சொல்ல வேண்டும். அப்பொழுது கர்த்தர் மோசேவிடத்துல சொல்லுகிறார், உன் கோலை கன்மலையிலே அடி என்று சொல்லுகிறார். கன்மலையிலே மோசே அடித்த உடனே கீழ்ப்படிதல். கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிங்கள். கர்த்தர் சொன்ன ஆலோசனைக்கு கீழ்ப்படிங்கள். இதுவரைக்கும் கீழ்ப்படியாமல் இருந்தால் ஒப்புக்கொடுங்கள். கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் பாருங்க, சொன்னதை மோசே செய்தார். கன்மலை திறந்தது. ஹல்லேலூயா. உங்களால முடியாதது தேவனாலே முடியும். உங்கள் எத்தனை முயற்சி எடுத்து வராதது இனி தேவனாலே வரும். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். தண்ணீர் புறப்பட்டது. ஆசீர்வாதத்தின் தடை நீங்குகிறது. இன்று முதல் ஆசீர்வாதத்துக்கு விரோதமான சத்துருவின் தடை விலகி போகிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் பாருங்கள், வறண்ட வெளிகள், வறண்டு போன வாழ்க்கை, உலர்ந்து போன வாழ்க்கை, எந்த சாத்தியக்கூறும் இல்லை. அதாவது உங்க வியாதி சுகமாவதற்கு வழி இல்லை. எத்தனையோ காரியங்களை நீங்கள் போராடி பார்த்திருக்கலாம். ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஏற்ற துணை இன்னும் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, கடன் பிரச்சனைக்கு வழி இல்லை, வறண்டு போன வாழ்க்கை, அதுல எந்த மாற்றமும் முன்னேற்றம் பார்க்க முடியாத சூழ்நிலை. இதோ கர்த்தர் சொல்லுகிறார், ஆறுகள் புறப்படும், ஆறுகள் புறப்படும், தண்ணீர் தடாகமாய் மாற்றும். அப்படியானால் உங்களை கர்த்தர் செழிப்பாய் மாற்றப் போகிறார். உங்கள் வேலை ஸ்தலங்கள் வறண்டிருக்கலாம், வேலை இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் இருதயம் வறண்டிருக்கலாம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியம் வறண்டிருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் ஜீவ தண்ணீரை அனுப்பி உங்களை செழிப்பாக்க போகிறார். உங்கள் ஜெப வாழ்க்கை செழிப்பாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய கன்மலை. கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார், ஜீவ ஊற்று புறப்பட்டது. ஆகவே நாம் இன்றைக்கு ஜீவிக்கிறோம். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, கன்மலை திறந்து ஆண்டவரை ஆசீர்வதித்து ஜனங்களை செழிப்பாக்குற தெய்வமே, இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கை ஆசீர்வதியும். கல்வாரி சிலுவையிலே நீர்தாமே உமது ஜீவனை கொடுத்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தீரே. கன்மலையாகிய கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்காக ஆண்டவரே நீர் தாமே காயப்பட்டதினாலே, விலாவிலே குத்தப்பட்டதினாலே உம்முடைய திரு ரத்தம் ஆண்டவரே தண்ணீராய் புறப்பட்டு வந்தது. அந்த திரு ரத்தம் ஊற்றிலே எங்களை பரிசுத்தமாக்கி ஆசீர்வதி. ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வியாதி சுகமாகட்டும், கட்டுகள் உடையட்டும், பிசாசின் கிரிகள் அழியட்டும், எல்லா தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். பிசாசுடைய போராட்டங்கள் விலகட்டும். இதுவரைக்கும் எத்தனை ஆண்டுகள் நடக்காத வராத மேன்மைகள் ஆசீர்வாதங்களும் ஆண்டவரே வந்து சேரட்டும். வேலைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். குடும்பங்கள் வாலிப பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை, ஊழியங்கள் ஆசீர்வாதமாய் மாறட்டும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. ஆராய் புறப்பட்டு போய் உமது நாமத்தினாலே ஆத்தும ஆதாயம் பண்ண ஆண்டவர் வல்லமையாய் எழும்பி பிரகாசிக்க உதவிச்சு. இயேசுவின் மூலம் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. ஆசீர்வதிப்பார். ஆமென்.